நம்மள பல பேர் இந்த சூழ்நிலையை தான் சந்திச்சிட்டு இருக்கோம். நானும் எவ்வளோ வருஷமா என்னோட சக்திக்கும் மீறின உழைப்பை போட்டுட்டு தான் இருக்கேன். நான் என் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல. ஆனாலும் ஏன் என்னோட வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம்ன்றதே பார்க்க முடியல? பிறந்ததுல இருந்து என்னோட வாழ்க்கை ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இனியும் இப்படியே தான் போகுமா? ஏன் நான்லாம் வாழ்க்கையில வெற்றி அடைய ஆசைப்படவே கூடாதா? எனக்கெல்லாம் அது கிடைக்காதா? ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் ஆகுது? உங்க வாழ்க்கையும் இப்படிதான் போயிட்டு இருக்குன்னா அப்போ கண்டிப்பா இந்த கதையை நீங்க கேட்டே ஆகணும். இதை கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கு இருக்கிற எல்லா சந்தேகங்களும் விலகும். இனிமே வாழ்க்கையை எப்படி வாழறது அப்படின்ற மிகப்பெரிய தெளிவும் பிறக்கும். ஸோ மக்களே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to my channel and நான் உங்கள் அன்பான இஷு. ஒரு ஊர்ல ஒரு அழகான ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யத்துல ஒரு ஏழை நபர் தன்னோட மனைவியோட ஒரு குடிசை வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த ராஜ்யத்தோட அரசர் ரொம்ப நல்லவர். ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் நல்ல உதவி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த ராஜா நாட்டுல உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க தினமும் இரவு மாறுவேஷம் போட்டுட்டு ஊர் சுத்தி பார்க்க போவாரு. அப்படி போயிட்டு இருக்கும் போது அந்த ஏழை மனிதனோட வீட்டுக்கிட்ட போறாரு. அந்த நேரத்துல அந்த ஏழையோடைய மனைவி ஏதோ பேச ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ராஜாவும் அவங்க வீட்டுக்கிட்ட போய் கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த பெண் இப்படி சொல்றாங்க, ஏங்க, நம்ம கிட்ட இருந்த காசும் தீந்துடுச்சு, உணவும் சுத்தமா இல்ல, நாளைக்கு சாப்பாட்டுக்கே இப்போ என்ன பண்ண போறோம்னு தெரியலன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த கணவன் இப்படி சொல்றாரு, கவலைப்படாதம்மா, நம்ம ராஜா ரொம்ப நல்லவரு, நான் போய் நாளைக்கு அவரை சந்திச்சு உதவி கேட்டு பாக்குறேன், அவரு நிச்சயம் நமக்கு ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு சொல்றாரு. அடுத்த நாள் காலை விடிஞ்சதுமே இந்த ஏழை மனிதன் ராஜாவை போய் சந்திச்சு தன்னோட ஏழ்மையை பத்தி சொல்லி உதவி கேக்குறாரு. ராஜாவுக்கு அவன் யாரு, அவன் நிலைமை என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சதால அவனுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை தராரு. அதை பார்த்து அளவில்லாத சந்தோஷம் அடைஞ்ச அந்த ஏழை நபர் அதை வீட்டுக்கு கொண்டு போய் தன்னோட மனைவி கிட்ட காட்டுறாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமாகி அன்னைக்கு இரவு ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நிம்மதியான தூக்கத்தை தூங்குறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில எழுந்த அவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அந்த பெட்டிக்குள்ள இருந்த தங்க காசுகளை காணோம். இதனால அதிர்ச்சியும் சோகமும் அடைஞ்ச அந்த ஏழை நபர் நடந்ததை போய் ராஜா கிட்ட சொல்றாரு. அதனால இந்த ஏழை மேல இரக்கம் கொண்ட ராஜா மறுபடியும் ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை கொடுக்கறாரு. மறுபடியும் அந்த ஏழையும் அவனோட மனைவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அன்னைக்கு இரவு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா மறுபடியும் அந்த தங்க காசுகள் காணாம போயிடுது. இதனால மனமுடைஞ்சு போன அந்த ஏழை ராஜாவை சந்திச்சு நடந்ததை சொல்றான். ராஜாவும் போனா போகுதுன்னு மூன்றாவது முறையா ஒரு பெட்டியில தங்க காசுகளை வச்சு கொடுத்து அனுப்பிடுறாரு. ஆனா இந்த முறை ராஜா அவனை பின்தொடர்ந்து போய் என்னதான் நடக்குதுன்னு பார்க்க முடிவு பண்றாரு.
அதே மாதிரி அவனை பின்தொடர்ந்தும் போறாரு. இப்போ இருட்டி போயிடுது. ராஜா அவன் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு என்ன நடக்குதுன்னு பாக்குறாரு. அப்போ ஒரு கருப்பு நிழல் கொண்ட உருவம் அந்த ஏழையோட வீட்டுக்குள்ள போய் அந்த தங்க காசுகளெல்லாம் எடுத்துட்டு வெளியே வருது. இத பார்த்த அரசர் கோபமாகி தன்னோட உரையில இருந்த வாளை வேகமா எடுத்துட்டு அந்த உருவத்துக்கிட்ட போய் இப்படி கேக்குறாரு. ஏய், யாரு நீ? எதுக்கு அந்த ஏழையோட தங்க காசுகளெல்லாம் திருடிட்டு போறேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நிழல் உருவம் இப்படி சொல்லுது, நான் ஒன்னும் திருடன் கிடையாது, நான் தான் விதி. இந்த ஏழை மனிதன் அவனோட போன பிறவியில பண்ண கர்ம வினை காரணத்தால இந்த பிறவியில அவன் சாகர வர ஏழையாதான் வாழணும். அதுதான் அவனுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவனுக்கு வந்த செல்வங்கள் எல்லாம் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லுது. இதை கேட்டு அதிர்ச்சியான ராஜா இப்படி கேக்குறாரு, அவன் இந்த வாழ்க்கை முழுக்க ஏழையாதான் வாழணும்னு விதிக்கப்படுற அளவுக்கு போன பிறவியில அப்படி என்ன கர்மத்தை பண்ணான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த கருப்பு உருவம் தலையாட்டிட்டே இப்படி சொல்லுது, என்னால அதையெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது. உனக்கு இத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இங்கிருந்து 60 கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி போ. அங்க ஒரு கிராமத்தோட மலையடிவாரம் வரும். அங்க ஒரு பெரியவர் இருப்பாரு. அவர்கிட்ட போய் அதே கிராமத்துல வாழ்ந்த செல்வம் அப்படின்றவரை பத்தி கேளு. அவரு உனக்கு எல்லா விவரத்தையும் சொல்வாருன்னு சொல்லுது. ராஜாவும் அந்த கிராமத்துக்கு பிரயாணம் பண்ணி போறாரு. அங்க போனதும் அந்த கிராமத்து மக்கள் கிட்ட அந்த பெரியவர் இருக்கிற இடத்த கேட்டு விசாரிச்சு எப்படியோ அங்க போய் சேர்றாரு. அங்க ஒரு ஆலமரத்தடியில அந்த பெரியவர் உட்கார்ந்திருக்காரு. அவர்கிட்ட போன ராஜா, வணக்கம் ஐயா, நான் பக்கத்து நாட்டு ராஜா, உங்ககிட்ட செல்வம் அப்படின்ற நபரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேன்னு சொல்றாரு. இத கேட்ட அந்த பெரியவரோட கண்கள் ஆச்சரியத்துல விரிவடையுது. என்னது செல்வமா? அவனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு. பல வருஷங்களுக்கு முன்னாடி அவன் இந்த கிராமத்துலதான் ஒரு பயங்கரமான பணக்காரனா வாழ்ந்துட்டு வந்தான். அவனோட தொழிலே ஏழை விவசாயிகளுக்கு அநியாய வட்டிக்கு பணம் கடனா கொடுக்கறது தான். அவங்களோட சொத்தை எப்படியாவது வாங்கிடணும்னு பேராசையில அவங்களால கட்ட முடியாத அளவுக்கு வட்டி போடுவான். அப்படி ஒரு நாள் தான் ஒரு ஏழை விவசாயி இவன்கிட்ட அதிக வட்டிக்கு கடன் வாங்கினான். அவன் வாங்கின அசலுக்கு மேலேயே இவனுக்கு வட்டி பணத்தை செலுத்திட்டான். ஆனாலும் இந்த செல்வம் அவனை விடாம, நீ வட்டி மட்டும்தான் கட்டியிருக்க, அசல் எப்போ தருவேன்னு கேட்டு தொல்லை பண்ணிட்டே இருந்தான். அந்த விவசாயியோட போராத காலம் அந்த வருஷம் கடுமையான பஞ்சம் வந்ததால அவனோட விளைச்சல் எல்லாம் நாசமாயிடுச்சு. அதனால அந்த விவசாயியால அசல் கட்ட முடியாம போயிடுது.
இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு நினைச்ச செல்வம் அந்த ஏழை விவசாயியோட நிலம், வீடு, வாசல்னு எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அவனையும் அவன் குடும்பத்தையும் நடு தெருவுல நிறுத்திட்டான். இதனால கொஞ்ச நாள்லயே அந்த விவசாயி மனவேதனைப்பட்டே இறந்து போயிடுறான். பல மாசங்களுக்கு அப்புறம் அந்த செல்வமும் கடுமையான நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாகி இறந்துட்டான்னு சொல்றாரு. இப்போதான் ராஜாவுக்கு எல்லாமே புரிய வருது. அவனோட போன பிறவியில பண்ண தீய கர்ம வினைகளாலதான் இந்த பிறவியில இப்படி கஷ்டப்படுறான்னு. உடனேயே அங்கிருந்து கிளம்பி தன்னோட ராஜ்யத்துக்கு வந்த ராஜா அந்த ஏழையை சந்திச்சு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்ட அந்த ஏழை நபர் அடுத்த நாள்ல இருந்து கிடைக்கிற கூலி வேலையை ஏத்துக்கிட்டு கடுமையா உழைக்கிறாரு. வர சம்பளத்துல கொஞ்சம் எடுத்து ஏழைகளுக்கு தன்னால ஆன உதவிகளை பண்றாரு. இப்படியே நாட்கள் உருண்டோடுது. பிறகு ஒரு நாள் ராஜா அந்த ஏழைய அழைச்சு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை கொடுத்து அதை வச்சு ஒரு தொழில் ஆரம்பிச்சுக்க சொல்றாரு. ஆனா இந்த முறை அந்த தங்க காசுகளை தூக்கிட்டு போக எந்த உருவமும் வரல. அந்த ஏழை நபர் இப்போ சந்தோஷமா ஒரு தொழிலை தொடங்கி நல்ல நிலைக்கு வராரு. ஆனாலும் தன்னோட உதவுற குணத்தை கைவிடாம ஏழைகளுக்கு தொடர்ந்து உதவிகளை பண்ணிட்டே வராரு. இப்போ அவரோட வாழ்க்கையில வெறும் ஏழ்மை மட்டும் விலகல, அவரோட பாவங்களும் சேர்ந்து விலகிடுச்சு. இந்த கதையில இருந்து நம்ம எல்லாருமே ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில ஒருத்தவங்களுக்கு என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்மளோட நல்ல மற்றும் தீய செயல்கள் தான் நம்மளோட விதியை தீர்மானிக்குது. கடுமையான உழைப்பு, நேர்மை மற்றும் அன்பு, இந்த விதைகளை நம்ம விதைக்கும் போது நமக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நல்ல ஆசீர்வாதங்கள் பரிசா கிடைக்கும். அதை விட்டுட்டு ஆணவம், பொறாமை, பேராசை, சுயநலம், ஏமாத்துறதுன்னு இருந்தோம்னா அதுக்கான பலனையும் சீக்கிரமாவோ இல்ல தாமதமாவோ அனுபவிச்சே தீர்வோம். இந்த கதையில வந்த ஏழை நபரோட வாழ்க்கை அவர் செயல்கள்ல எப்ப மாற்றத்தை ஏற்படுத்தினாரோ அப்பதான் அவரோட விதியும் மாறுச்சு. தன்னோட விதியை நினைச்சு நோகிறத விட்டுட்டு தன்னால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு பண்ணாரு. அவரோட கர்ம வினைகள் மாறினதும் அவரோட விதியும் மாறிடுச்சு. இதுதான் கர்மாவோட விதிகள். சரி, விதினா என்ன? நம்ம பண்ற வினைகளோட எதிர்வினைக்கு பேரு தான் விதி. கெட்டது பண்ணா கெட்டது தரும், நல்லது பண்ணா நல்லது தரும். இப்போ நாம இருக்கிற சூழ்நிலைக்கு காரணம் நம்ம பூர்வ ஜென்மத்துல பண்ண வினைகளா இருக்கலாம். ஆனா இனிமே நம்ம பண்ண போற வினைகள் தான் நாளைக்கு நம்ம எந்த மாதிரி சூழல்ல இருக்க போறோம் அப்படின்றத முடிவு பண்ணும். விதி அப்படின்றது சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ எழுதப்படுறது கிடையாது. அது நம்ம தினமும் செய்யற செயல்கள் மூலமா தான் எழுதப்படுது. அதனால நாம நினைக்கிற மாதிரியான வாழ்க்கை நம்மளால வாழ முடியலன்னா நம்பிக்கையை மட்டும் இழந்துடவே கூடாது. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கான ஒரு புது கதையை எழுத ஆரம்பிங்க. நம்ம கர்ம வினைகள் நல்லபடியா இருந்தா நம்ம விதியும் நல்லபடியா மாற ஆரம்பிக்கும். அப்படி மட்டும் நம்ம விதியை மாத்திட்டா நம்ம நினைச்சு பார்த்ததை விட சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். இனி எந்த மாதிரியான விதைகளை உங்க தோட்டத்துல விதைக்கணும் அப்படின்ற முடிவு உங்க கையில.
மக்களே, இந்த கதை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரியான சுவாரஸ்யமான கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.